தமிழக அரசியலில் நாம் தமிழர் கட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் தளபதி விஜய். தமிழக அரசியலில் தினந்தோறும் ஓரொரு நாளும் ஓரொரு மாற்றங்கள். அதில் முக்கியமாக சொல்லக்கூடியது, இதுவரை நாம் தமிழர் சீமானை பற்றித்தான் மொத்த மீடியாவும் பேசிக் கொண்டிருந்தது. திமுக எதிர்ப்பு, திராவிடர் எதிர்ப்பு, தந்தை பெரியார் எதிர்ப்பு என்று புகழாரம் சூட்டி கொண்டிருந்தார்கள் எல்லாருமே நம் சீமானுக்கு. ஆனால் மொத்தமாகவே மாறிவிட்டது. சீமான் விஜயை பற்றி எதையுமே வாய் திறக்காமல் இருந்திருந்தா கூட அவருடைய தொண்டர்கள், விஜயை விருப்பப்படக்கூடிய தொண்டர்கள் கூட சீமான் பக்கம்தான் நின்றுருப்பாங்க.
கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்லை. இசட்டு பிரிவு ஓய்வுக்கான சீட்டு பிரிவு பாதுகாப்பு. ஏன் சிரிக்காத? சத்தியத்தை மகன் நான் சத்தியம் தான் பேசுவேன்.
ஆனால் இவர் செஞ்சது என்ன?
ஒண்ணுமே இல்லாத எல்லா பயலுக்கும் இசட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு, அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி.
அடிமட்ட லோக்கல் தொண்டர்கள் செய்யக்கூடிய எல்லா வேலையும் தலைவராக இருக்கக்கூடிய சீமானை செஞ்சிருக்கார். லோக்கலாக விஜயை தரங்கெட்டுத்தனமாக பேசியிருக்க, எவ்வளோ கேவலமான விஜயை பேசியிருக்க, அப்படி கட்சியவே கேவலப்படுத்தியிருக்க. ஆ இது போல் பேசுனா எப்படிப்பா உன் கூட இருக்கவனுக்கே உனக்கு முகம் சுளிக்குமே, உன் கூட இருக்கவன் பக்கத்தில் நிற்கிறவனுக்கே முகம் சுளிக்குமே விஜய் பற்றி பேசும்பொழுது. எவ்வளோ பெரிய துஷ்டனாக இருந்தாலும் இது போல் பேசக்கூடாது. தலைவர் எப்படி பேசுகிறான்? நீ உன்னை பற்றி ஏன் திறக்கிறாரா? உன்னை என்னைக்காவது அண்ணன்னு சொல்லியிருக்காரா விஜய்? ஆ நாம் தமிழ் கட்சின்னு வாழ்க்கை முழுவதும் நாம் தமிழ் கட்சின்னு பற்றி, நாம் தமிழ் கட்சியை பற்றி பேசவே மாட்டார் தளபதி விஜய். ஆனால் தவெக தவெக டிவிகே டிவிகேன்னு நீ தான் பேசிகிட்டு இருக்க, சீமான் தான் பேசிகிட்டு இருக்க. ஆனால் விஜய் ம சாவும் வர, அவர் இறக்கும் வர நாம் தமிழ் கட்சியவே பேசவே மாட்டார். நீ வேணா பார்த்துக்க. இதுலேருந்து என்ன தெரியுது? நாம் தமிழ் கட்சி ரொம்ப சின்ன கட்சி, எட்டு சதமானம் இருந்தது இல்லையா? இப்போ ரெண்டு சதமானம் மாறப்போகுது. ஒன்றுமே ஜீரோவிலிருந்து தொடங்குற தவெக கட்சி இப்போ பத்து சதமானத்துக்கு மேலே ஓட்டு எடுக்க போகுது. நீ என்ன பண்ண போற? அவ்வளோதான். அவமானப்படுத்து அவமானப்பட்டு வெக்கப்பட்டு துக்கப்பட்டு தூக்கு மாட்டி சாவ போறார் நம்ம சீமான். இதுதான் நடக்க போகுது. தொண்டர்களே, நாம் தமிழ் தொண்டர்களே, நீங்கள் இப்பயாவது புத்தி வந்து தவெக கட்சியில் இறஞ்சி வேலை பாருங்க விறுவிறுன்னு. உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும், தமிழகத்துக்கு ஒரு நல்லது நடக்கும். இப்போவுமே நீங்கள் எதையுமே கேட்காம சீமானை சொல்கிறதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நாடு நாசமாக போகும், நீங்களும் நாசமாக போயிடுவீங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் வேகம் வந்து தாவேக்காவில் சேர்ந்து வேலையை பாருங்க.
நான் சென்னையிலேருந்து வரேண்ணா. ஆக்சுவலாக சீமான் அண்ணனை பற்றி ஒன்று சொல்லணும். அண்ணன் சீமான் அண்ணன் வந்து தளபதி பற்றி பேசியிருந்தாரு. அவர் லாஸ்ட் எலெக்ஷனுக்கு வந்து ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினார்ல, ஆறுலேருந்து எட்டு பர்சன்டேஜ். அந்த எட்டு பர்சன்டேஜ் வந்ததுக்கு காரணம் நாங்கள் யங்ஸ்டர் தளபதியில் நாங்களாம் அவருக்கு ஒரு வந்தால் அவர் மாற்றம் வரும்ன்ட்டு ஓட்டு போட்டோம். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் மாற்றம் எதுவுமே பண்ணலை.
வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கா.
ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தசை நடுங்க எட்டு வச்சு வராரு.